நல்லா இருந்தது படம், நல்லா இருக்கு.
என்ன விஷயம் சொல்ல வந்திருக்காங்க படத்துல? ஏதாவது மெசேஜ்?
மெசேஜ் என்ன, குழந்தை இல்லாதவங்களும் பார்க்கலாம். ரொம்ப எமோஷனலா இருக்கு. நல்லா இருக்கு படம், நல்லா நடிச்சிருக்காங்க.
பாலா எப்படி பண்ணிருக்காரு?
சூப்பரா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே இல்லை, நல்லா நடிச்சிருக்காரு. பாலாக்கா தாங்க படமே பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சி.
பாலாஜி சக்திவேல் இன்னொருத்தர் பேசுறாங்க.
அவர் சூப்பரா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. ஆமாங்க, உண்மைதான். எனக்கு 20 வருஷம் ஆகுதுங்க குழந்தை இல்லை, நான் என்ன பண்ண முடியும்? ரொம்ப எமோஷன், நல்லா இருக்கு படம், சூப்பரா நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
படம் சூப்பரா வந்திருக்குண்ணா. காந்தி கண்ணாடி நல்லா பண்ணியிருக்காரு. பாலா செம்மையா பண்ணியிருக்காரு. பாலாக்கு வந்து ஃபர்ஸ்ட் இது படம்னு சொல்லவே முடியாது அவருக்கு. அந்த மாதிரி அளவுக்கு செம்மையா பண்ணியிருக்காரு அவர். பாலா ஹீரோவை ஏத்துக்க மாட்டாரு, ஹீரோ தான் அவரு.
ஹீரோவா இல்ல, அவர் ஹீரோ தான் அவரு.
செகண்ட் சின்ன தளபதின்னு சொல்ல போது இவருக்கு சின்ன தளபதினே வச்சிடலாம்.
அவர் ஹீரோ தான் அவரு. ஆ
அவருக்கு விஜய்க்கு அடுத்தது இவர் வர மாதிரி தெரியும்.
ஆ
எல்லாருமே வந்து எடுத்தோடனே பெரிய ஆளாக முடியாது.
பெரிய ஆளா வர முடியாது, ஒரு ஒரு ஸ்டேஜா தான் ஏற முடியும்.
இவர் ஒரு படத்துக்கே பெரிய ஆள் ஆயிட்டாரு. எப்படின்னா அவர் வந்து சும்மா சிரிச்சு காமெடி பண்ணி 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணி ஒரு ஃபீலிங்காக வீடியோ கொடுத்து அந்த மாதிரி தான் பார்த்துருக்குது. இதுல வந்து செம்மையா பண்ணியிருக்காரு. லவ்லாம் சூப்பரா பண்ணியிருக்காங்க படத்துல. சாங் யுவன் சங்கரா சாங்கு செம்மையா இருக்குது. பாட்டு வந்து அதே மாதிரி எந்தெந்த இடத்துக்கு போடணுமோ அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்காங்க.
மியூசிக்கும் நல்லா இருக்கு.
ஃபைட் வந்து அவ்வளோவா கிடையாது. ஃபைட் இல்லைன்னா கூட படம் வந்து சூப்பரா இருக்குது. லவ் செம்மையா செட் ஆயிருக்கு. அதை தான் சொல்றேனே, அவர் வந்து எப்படி இந்த மாதிரி பண்ணாருன்றது நமக்கே தெரியல. சூப்பரா பண்ணியிருக்காரு. அது வந்து டைரக்டர் அவர் ஷெரீப் அவருக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் இது பண்ணணும். அவர் சொல்லி தான் இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவரும் ஆக்டிங் சூப்பரா பண்ணியிருக்காரு. எல்லாமே செம்மையா இருக்கு. பயங்கரமா எஃபெக்ட் போட்டிருக்காங்க. சிவகார்த்திகேயன் படம் இன்னும் நம்ம பார்த்ததில்ல.
எஃபர்ட் போட்டு எல்லாம் பண்ணிக்கிறாப்புல.
அது பார்த்துட்டேன்னா 4 பேர் ஆனால் சொன்னாங்கன்னா அது இதுவாயிடும். சரி படம் பார்த்து இப்போ நாங்கள் பேட்டி கொடுக்குறோம், இதை 4 பேர் பார்த்துட்டு அதையும் பார்த்தாங்கன்னா படம் அதுக்கப்புறம் வரலாம். எனக்கு தெரிஞ்சு தேட்டர் அதிகமாக கொடுத்துருக்கலாம். இவங்க கொடுக்காது என்ன ரீசன் நமக்கு தெரியல.
அனுஷ்கா படம்
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
பாலாவுக்கு இந்த படம் ஓகேவா? ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் அது எப்படி
ஃபஸ்ட்டு படமே நிஜமாக சொல்கிறேன், கூடிய சீக்கிரத்தில் விஜயோ சிவகார்த்திகேயன் மாதிரி இல்லை, இவர் அதர் மேலே வந்துடுவார். இவருக்கு பணம்லாம் ஒரு விஷயமே இல்லை, பாசம் தான் முக்கியன்றதை நிரூபிச்சிட்டாரு.
எப்படி இந்த படத்தோட கதை எப்படி எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியா இல்லை ஃபேமிலி ஆடியன்ஸ்?
அதுதான் ப்ரோ, ஒரு மனுஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாதவங்க ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். ஹெல்பிங் தான் முக்கியம். அவங்களோட கடைசி ஆசை என்னவா இருக்குமோ தெரியாது, ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு முடிவு எடுத்து எல்லாரும் பண்ணணும். மியூசிக்லாம் உண்மையிலே நல்லா இருக்கு ப்ரோ. மியூசிக்கே வந்து படத்தை சொல்லும்.
படம் வேற லெவல் ப்ரோ. இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரோ. இந்த ஜென்ரேஷனில் எப்படி சொல்கிறேன்னா, அந்த கப்புள்ஸ்லாம் அவன் விட்டு விட்டு போயிடுறாங்க, பொண்ணுங்களும் விட்டு போயிடுது, பசங்களும் விட்டு போயிடுது. அந்த படம் பார்த்தா கொஞ்சம் தெரிஞ்சுவாங்க ப்ரோ. அவங்க எப்படி அவங்கள புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி புரிஞ்சுக்கிறாங்க. அதை பார்த்து பாலா அவரும் புரிஞ்சுக்கிறாரு லவ் எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி. படம் சூப்பராக இருக்குது ப்ரோ.
ஹீரோவா ஏத்துக்கிற மாதிரி
ஹீரோக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரோ இருக்கிறாரு. அவ்வளோதான். இப்போ அடுத்தடுத்து அவர் நிறைய படம் பண்ணாருன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் ப்ரோ.
பாலாஜி சக்திவேல் சாரோட பேர் எப்படி இருக்காரு?
அவர் ஆக்ட் பண்ணியிருக்காருல, அவரோட எப்படி?
அவர் சூப்பராக பண்ணிடுறாரு ப்ரோ, நல்லா தான் ப்ரோ பண்ணிடுறாரு, ஆக்டிங் நல்லா பண்ணிடுறாரு.
சாங்ஸ், மியூசிக்
சாங் மியூசிக்லாம் ஓகே ப்ரோ. லாஸ்ட்டாக ஒரே ஒரு சாங் நல்லா இருக்கும், அந்த சாங் நல்லா இருக்கும். ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம் ப்ரோ.
சூப்பராக இருக்கு, நல்லா எடுத்திருக்காங்க. பாலாவோட ஆக்டிங் நல்லா இருக்கு. மியூசிக் வைஸ் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸ்டோரி வைஸும் நல்லா எடுத்திருக்காங்க. ஒரு அதான் ஏஜ் கடந்த ஒரு காதல் கதை மாதிரி இருக்கு, சூப்பராக இருக்கு. இன்டர்வல் சீன் நல்லா சூப்பராக எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் சூப்பராக நல்லா போகுது. இன்டர்வல் சீனும் சூப்பராக இருக்கு. அந்த இன்டர்வல் சீனில் வந்து ஒரு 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 சின்ன ட்விஸ்ட்டாக ஒன்று வைக்கிறாங்க. ரஜினிகாந்த் ட்வீட் ஒன்று போடுறாங்க. அதை வந்து மேற்கோள் காட்டுறாங்க. 2016 வந்து அது டிமானிட்டைசேஷன் ஆச்சுல்ல, அது வச்சு ரிலேட்டடாக ஒரு கதை. அதில் வந்து ரஜினிகாந்தோட ட்வீட் வரும், நியூ இந்தியா பூம்னு போடுவார் அதில். அதை வந்து அதில் காட்டியிருக்காங்க. அந்த சீன் நல்லா இருந்தது. அப்புறம் கிளைமேக்ஸில் வந்து புரியல, தெரியல, அது அப்படிதான் தெரியுது.
கலாய்க்கிற மாதிரி போட்டிருக்காங்க, கலாய்க்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
திடீர்னு பார்த்தா நியூ இந்தியா பூம், எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, ஒரு நியூ இந்தியா பூம்னு சொல்லி ரஜினிகாந்த் போட்டு அந்த ட்வீட்டை வந்து போட்டிருக்காங்க. அது ஏன் போட்டாங்கன்னு தெரியல, டேரக்டர் கேட்டால் தான் தெரியும். கிளைமேக்ஸ் வந்து சூப்பராக இருக்கு. கிளைமேக்ஸ் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க. ஒரு அக்காலாம் சீல தேம்பி தேம்பி அழுதுன்னு இருக்காங்க. என்ன அவ்வளோ அவ்வளோ எமோஷனலாக இருக்கு. நல்லா இருக்கு. நீங்க பவர் பாண்டி படம் பார்த்துருந்தீங்கன்னா அதில் ஒரு ஸ்டோரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி தான். அதாவது ஏஜ் கடந்த ஒரு காதல். அவங்களுக்கு வந்து எப்படின்னா லவ் பண்ணியிருப்பாங்க. அந்த டைம்ல ஓடி வந்துட்டு இருப்பாங்க. பழைய காலத்துல ஓடி வந்துட்டு இருப்பாங்க. புள்ள இருக்காது. அவங்களுக்கு வந்து 60ஆம் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு ஆசை. அதை வந்து பாலா வந்து இது பண்ற அது அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சூப்பரா இருக்கு.
இப்போ ஃபர்ஸ்ட் படம் அவர் ஹீரோவா ஏத்துக்கிட்ட மாதிரி இருக்கா எப்படி?
இருக்கு இருக்கு, ஓகே, செட் ஆயிருக்கு, அவ்வளவுதான்.
மியூசிக் சாங்ஸ்
மியூசிக்கும் சூப்பரா இருக்கு. மியூசிக் தான் நல்லா போட்டிருக்காங்க. ஸ்டோரி வைஸுமே ஓகேவா கரெக்டாக கொண்டு போய் கரெக்டாக எடுத்து முடிச்சிருக்காங்க. கரெக்டாக ஃபேமிலியோட பார்க்கலாம். எல்லாருமே குழந்தைகளை வந்து கூட பார்க்கலாம். எல்லாருமே வந்து பார்க்கலாம். ஒன்றும் எதுவும் வல்காரிட்டி ஒன்றுமே கிடையாது. சூப்பராக இருக்கும்.
படம் வந்து ஆஸ் அன் என்டர்டெயின்மெண்ட் சூப்பராக இருக்குது. அண்ட் புக் my ஷோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100-120 படம் ப்ரொடியூஸ் ஆயிடுச்சு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ரிலீஸ் பண்ண முடியாமல் அப்படியே இருக்குது. ஏன்னா டு பி ரிலீஸ்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் அதை தள்ளிட்டே இருந்தீங்கன்னா 100க்கு மேலே போயிட்டே இருக்குது. அவ்வளோ படம் இருக்குது. ஸோ அவ்வளோ டைரக்டர்ஸ் இருக்காங்க, அவ்வளோ படம் இருக்குது. ஃபண்ட் இல்லை அவங்கக்கிட்ட அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நல்ல டைரக்டர்ஸ் கிட்ட கொடுத்து, இவரும் நல்ல டைரக்டர் தான். ஆனால் அவருடைய பாலாவோட ரியலை அப்படியே அவரோட வாழ்க்கையை பார்க்குற மாதிரி இருக்குது. பாலா என்னவோ அதை பார்க்குற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ பாலாலாம் என்னோட பையன் மாதிரி கணக்கு. என் பையன் விட ஒரு வயசு தான் பெரியவராக இருப்பார். அவரே ஒரு நடிகராக பாலாவை வளர்க்குற மாதிரி பாலாக்கு என்ன நடிப்பு திறமையோ அது கொண்டு வர மாதிரி இருக்கணும் அப்படின்றது என்னோட பர்சனல் ஆசை. பாலாலாம் மறந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ் அ ஃபிலிம் வந்து சூப்பராக இருக்குது. அவருக்கு வந்து ஒரு தெலுங்கு ஃபேஸ் மாதிரி அந்த மாதிரி இருக்குது. தெலுங்கு கன்னடா ஃபேஸ் மாதிரி அந்த மாதிரி ஒரு அந்த கெட்டப் சொல்கிறேன். இப்போ அந்த காமெடியில் பார்க்கும்போது வித்தவுட் மேக்கப் தமிழ் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. பட் நல்லா இருக்காரு. அந்த நடிகர் பேர் வரல, அந்த நடிகர் சாயல் வருது அவருக்கு. அந்த மேக்கப் அண்ட் ஹேர் ஸ்டைல்லாம் போட்டோம்னா நல்லா இருக்கு. ஹீரோவாக அக்செப்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ஹீரோயின் வந்து சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லா இருக்காங்க அவங்க வந்து. இப்போதான் இந்திரா பார்த்தேன். இந்திரா பார்த்தேன்னா வசந்த் சூப்பராக நடிச்சிருக்காரு. அது மேட்ச் ஆகல ஹீரோயினோட இது. பட் இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த கெமிஸ்ட்ரி எல்லாமே மேட்ச் ஆகுது. And Archana and Balaji sir வந்து வயசான பேருக்கு யங் பேர் வந்து வேற நடிகர்கள் போட்டிருக்காங்க. அது வந்து நல்லா ஃபேஸ் சூட் ஆகுது. அந்த மாதிரி திங்க் பண்ணது நல்லா இருக்கு. ஏன்னா அவங்களே சின்ன வயசு மேக்கப்பாக போட்டிருந்தா அந்த அளவுக்கு நல்லா இருந்திருக்காது. இமோஷனல் சீன்ஸ்லாம் சூப்பராக இருக்கு. என்ன ஒன்று ஏன்னா நீங்கள் சிலதெல்லாம் எதிர்பார்ப்பீங்க மொனோட்டனஸாக, இந்த மாதிரி தான் இருக்கும் கிளைமேக்ஸ், இந்த மாதிரி தான் இப்படி போகும், அந்த மாதிரி இருக்காது, வேற வேற மாதிரி வரும் சீன்ஸ்லாம். அது வந்து உங்களுடைய சாய்ஸ் அண்ட் விருப்பம். ஆஸ் அ ஹோல் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. எல்லாருமே பாருங்க. நல்லா இந்த மாதிரி நடிகர்களை வளர்த்து விடுங்க நம்ம. சார் மியூசிக் சூப்பராக இருக்குது சார். மியூசிக் பாடல்கள் ரெண்டுமே சூப்பராக இருக்கு. வாழ்த்துக்கள் சார்.
வந்து எடுக்கும்போது ஒரு மாதிரி மாஸ் படமா அந்த மாதிரிலாம் எடுப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் அப்படியெல்லாம் இல்லை. படம் கதையும் ரொம்ப க்ளீனா இருக்கு. ஸோ கண்டிப்பா பார்க்கலாம்.
காமெடி இருக்கா?
காமெடி இருக்கு, கவுண்டர்ஸ் இருக்கு.
ரொம்ப சென்டிமெண்டா இருக்கு.
பெருசா முயற்சி பண்ணல. ரொம்ப கடைசியில ரொம்ப சென்டிமெண்டா கொண்டு வர பார்த்துருக்காங்க.
சரி, மூவி தாண்டி பாலா ஒரு கேரக்டர் எப்படி பாக்குறீங்க? நிறைய பேர் ஹெல்ப் பண்ண
அவரு ரொம்ப நல்லவர். அவர் மாதிரி எல்லாரும் இருக்கணும், அவ்வளவுதான். மனுஷன்னா அப்படி இருக்கும்.
அது படத்துலயும் அதே மாதிரி தான் இருக்காரு.
அந்த மாதிரி எல்லாம் எதுவும் எடுத்துட்டு வரல. கடைசியில மட்டும் கொஞ்சம் லைட்டா போட்டிருந்தாங்க, பாலாவோட கேரக்டர் மாதிரி வந்துட்டாரு. படத்துல பாலா கேரக்டரே ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
ஆக்டிங் இருக்கா?
இருக்கு.
ஹீரோவா சூட் ஆகிறாரா?
கண்டிப்பா.
காந்தி கண்ணாடி படம் பார்த்துட்டீங்களா?
செம்மையா இருக்குண்ணா.
படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஸ்டோரி வைஸா என்ன பிடிச்சிருக்கு?
ஸ்டோரி வைஸா லவ்க்காக என்ன வேணா பண்ணுவாங்க. ஸ்டோரி, இமோஷனல், காமெடி எல்லாமே இருக்கு இந்த படத்துல.
பாலாவோட ஆக்டிங்
செம்மையா இருக்கு. ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் டைம் அவரோட மூவி பார்க்குறேன். எல்லாமே செம்மையா இருக்கு.
கிளைமேக்ஸ்ல வந்து அழுக வச்சிருக்க மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
ஆமா, ரொம்ப இமோஷனல் பண்ணிட்டாங்க லாஸ்ட்ல. அதெல்லாம் செம்மையா இருக்கு. பட் நாங்க கொஞ்சம் அழுதுட்டோம், அவ்வளவுதான். லாஸ்ட்ல ரொம்ப இமோஷனல் ஆயிடுச்சு.
மியூசிக்ல எப்படி இருக்கு? லாஸ்டா யுவன் சங்கர் ராஜா ஒரு சாங் பாடியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்காங்க?
சாங்ஸ்லாம் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
இந்த படத்துல வந்து பாலா வந்து 50 ஹீரோயின் வந்து ரிஜெக்ட் பண்ணிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த படம் அமைஞ்சிருக்கு அவருக்கு.
இருக்கு.
ஹீரோயின்
ஹீரோயினோட ஆக்டிங் செம்மையா இருக்கு. எல்லாமே இதுல எல்லார் ஆக்டிங்குமே வேற லெவல்ல இருக்கு இதுல.
பாலா வந்து இவ்வளவு நாள் நம்ம காமெடியில தான் பார்த்துருக்கோம். ஹீரோவா எப்படி
நல்லா பண்ணியிருக்காரு காமெடி இதுல.